முத்தியால்பேட்டை ஆர்.வி. இரஞ்சித்குமார் தனது சொந்த நிதியிலிருந்து ஆயிரம் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் சமுதாயம் கூடம் கட்ட புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் ரூபாய் நன்கொடை. மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமி நிறுவனர் முன்னாள் மேயர் சைதை ச. துரைசாமி வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் சின்ன காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முன்னாள் வாலாஜாபாத் ஒன்றிய குழு உறுப்பினரும் ஆன்மீக பிரமுகர் தொழிலதிபருமான முத்தியால்பேட்டை ஆர்.வி. இரஞ்சித்குமார் மற்றும் அவரது மனைவி வாலாஜாபாத் ஒன்றிய குழு உறுப்பினர் பிரேமா இரஞ்சித்குமார் ஆகியோர் தங்களது சொந்த நிதியிலிருந்து ஆயிரம் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மேலும் களியனூர் ஊராட்சியில் மக்கள் பயன்பெற நமக்கு நாமே திட்டத்தில் ஒன்று கோடி மதிப்பில் சமுதாயம் கூடம் அமைத்திட இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நன்கொடையினை முன்னாள் மேயர் மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமி கட்டணமில்லா பயிலகம் நிறுவனர் சை. தை. ஷா. துரைசாமி வழங்கினார். பிரபல தொழிலதிபரும் ஆன்மீக பிரமுகர் முன்னாள் வாலாஜாபாத் ஒன்றிய குழு உறுப்பினருமான முத்தியால்பேட்டை ஆர்.வி. இரஞ்சித்குமார் கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு சீருடை, பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில், அடலஸ், ஜாமின்ட்ரி பாக்ஸ் உள்ளிட்டவ களை தனது சொந்த நிதியிலிருந்து வழங்கி வருகிறார். இதனை அடுத்து தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகளாக கல்விச்சேவையாற்றி வரும் வெள்ளி விழா கண்ட நாயகன் முத்தியால்பேட்டை ஆர்.வி. இரஞ்சித்குமார் அவர்கள் இந்தாண்டும் காஞ்சிபுரம், வாலாஜாபாத் உள்ளிட்ட பகுதிகளை சார்ந்த ஆயிரம் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பத்திரிகை ஆசிரியரும் எழுத்தாளருமான மருது அழகுராஜ், வாலாஜாபாத் ஒன்றிய குழு உறுப்பினர் பிரேமா இரஞ்சித்குமார், மாநில கழக அமைப்பு செயலாளர்கள் கே. கோபால், சோமங்கலம் இரா. ரமேஷ், மாவட்ட நிர்வாகிகள் பொருளாளர் வஜ்ரவேலு, துணை செயலாளர் ஷகிலா, நத்தப்பேட்டை வேலு, நகர செயலாளர் ஸ்ரீபெரும்புதூர புள்ளி ரவிக்குமார், பொதுக்குழு உறுப்பினர் பழனி, ஒன்றிய கழக செயலாளர்கள் மாலிக் பாஷா, களியனூர் கோவிந்தராஜ், வல்லம் பழனி, மாகரல் சசி, முனிரத்தினம், விஜயன், அருண், படப்பை முரளி மற்றும் பேரூராட்சி கழக நிர்வாகிகள் வாலாஜாபாத் ஜெயகாந்தன், குலசேகரன், ரவிக்குமார், தொகுதி செயலாளர்கள் யோகானந்தம், ஐயம்பேட்டை ஜே. காமாட்சிகான், மாவட்ட அணி நிர்வாகிகள் சரத்குமார், குன்றத்தூர் மு. சூரியன், பூக்கடை ஜகா, படப்பை பாபு, மகளிர் அணி சாந்தி, டெல்லி பாபு, ஜெயபிரகாஷ், முருகன், நிச்சன், சந்திரசேகர், செல்வம், சக்திவேல், களியனூர் ஊராட்சி மன்ற தலைவர் வடிவுக்கரசி ஆறுமுகம், பிள்ளையார்பாளையம் கிருபா, தலைமை ஆசிரியர் மோகன காந்த இ மற்றும் ஆசிரிய பெருமக்கள், பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.